Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் பிரச்சனைலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரோகிணி வெளியில் போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்க வீட்டிலேயா போய் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் முடியாதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னா முத்துவோட ஃப்ரெண்டு அந்த முருகன் இருக்கார்ல, அவங்க வித்யா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் போய் கேட்குறாங்க. அவங்களும் இந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரொம்ப அன்பாக இந்த மாதிரிலாம் பேசினாலும் நீ செஞ்சது பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி காசு கொடுத்து வெளியில் அனுப்ப பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி வந்து காசெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து முத்து வந்து மீனா சாப்பிட கூப்பிட்றாங்க. அப்போ முத்து ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. ரெண்டு பேத்துக்குள்ளார நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குது. முத்து வந்து ரொம்பவுமே அப்படியே கண் கலங்கி யதார்த்தமாக பேசுகிறாரு. மீனா அவங்க தரப்பில் இருக்க நியாயத்தை சொல்கிறாங்க. இருந்தாலும் முத்து ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவப்பட்டு, நமக்குள்ளார எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் நீ இப்படியெல்லாம் ஏமாத்திட்டியே, நீ சொன்ன மாதிரி அவங்க என்ன இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன நான் இறந்து போயிடுவேன்னு சொன்னாங்களா, அப்படியே அவங்க செஞ்சுக்கிட்டாங்க, உன்னை ஏமாத்துனாங்க, நீ ஏமாந்தது இல்லாமல் இப்படி குடும்பத்தை இப்படி ஏமாற்றி இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டியே அப்படிங்கிற மாதிரி மீனாவை வந்து ரொம்பவுமே கோவமாக பேசுகிறாங்க. மீனா அவங்க பக்கத்து இருக்க நியாயத்தை சொல்லி அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முத்து உன்னை பார்க்கவே பிடிக்கல, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடுறாரு. அடுத்து ரோகிணி பார்த்தோம்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஓ அதாவது அந்த மாதிரி க க இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க தப்பு பண்ணுறவங்களோட தானே சேருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரோகிணி கரெக்டாக போய் இப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் கேட்டாங்க இருக்கணும் முடியாதுன்னு அதுவுமே பார்த்தா சிந்தாமணி கூட போய் கூட்டு சேர்ந்துடுறாங்க. இதை நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தாச்சு. ப்ரொமோவில் பார்த்த மாதிரியே பார்த்தோம்னா அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அப்படியே பயங்கரமாக சிந்தாமணி அதாவது இப்போ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி, உன்னை வச்சு தான் அந்த குடும்பத்தை நான் வந்து பழி வாங்க போகிறேன், அந்த வீட்டை நான் வந்து அபகரிக்க போகிறேன், அதே போல் முத்து மீனா வெளியில் ஏற்ற போகிறேன், அந்த குடும்பத்தை பிரிக்க போகிறேன், அப்படி இப்படி நிறையா மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுனதுனால ரோகிணிக்கு ஒரே கொண்டாட்டம் சந்தோஷமாயிடுது. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி மனோஜ் வந்து முதல்ல பாத்ரூமில் சத்தம் போட்டார். அடுத்து படுத்திருக்கும்போது பார்த்தோம்னா எல்லாரும் வந்து சிரித்து கிண்டல் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு அதெல்லாம் கனவு மாதிரி பார்த்து சத்தம் போடுறாரு. அதை வந்து விஜயா வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லி அப்படியே விசாரிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஸ்டோரியை பார்த்தோம் அப்படின்னா இந்த சின்ன பிள்ளையில அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தோம்னா சின்ன சத்தத்தோட பெரிய ஒரு சத்தம் போட்டு அந்த சத்தத்தை இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்னு, அதாவது கோ கோடு போட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பீர்பாலின் நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏற்கனவே பார்த்தா ரோகிணியோட பெரிய பிரச்சனையை மீனா வந்து அந்த உண்மையை வீட்டில் சொல்லலைங்கிற மாதிரி டேரக்டர் வந்து ஒரு பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்து இப்போ ரோகிணி பண்ணதெல்லாம் தப்பே இல்லைங்கிற மாதிரி நார்மலாக ஒரு கதை மாதிரி கொண்டு போயிட்டாரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.